வணக்கம் my neighbours, நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைய வீடியோ பகுதியில் அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜினியாவில் உள்ள பர்கஸ்பர்க் சிட்டி பார்க்கில் நடைபெறும் thanks giving Turkey Trot. அமெரிக்காவின் வெஸ்ட் வெர்ஜினியாவில் thanks giving ஆனது நவம்பர் மாதம் கடைசி வியாழன் அன்று நடைபெறும். அன்று அனைவரும் குடும்பத்தாருடன் தங்களுடைய சமயங்களை செலவு செய்வார்கள். அதில் ஒரு பங்கு thanks giving Turkey Trot. இது 47வது வருடம். முதல் முறையாக நானும் எனது கணவரும் கலந்து கொண்டோம். வாக்கிங் செய்யும் பொழுது, அதாவது 3 மைல் வாக்கிங் செய்ய வேண்டும். இருவர், ஆண் மற்றும் பெண், யார் முதலில் வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் பெரிய டர்க்கியானது பரிசாக வழங்கப்படும். இதன் வீடியோக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நடக்கும் பொழுது வீடியோக்களை எடுக்க முடியவில்லை, ஆனால் எடுத்த சிறிய வீடியோக்களின் காட்சிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் நாள் இனிய நாளாக அமையட்டும். அன்புடன் மரீனா. நன்றி.